ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, திடனாய் மனரம்யமாய் இருப்ப தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இயேசு செய்த சில அற்புதங்களை குறித்து யோசிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமும் அவர் எவ்வளவு கரிசனை உடையவராய் இந்த உலகத்தில் சுற்றித் திரிந்தார் என்று நாம் காண முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரத்தின் 38ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். அவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது பரிசுத்தாவினால் நிரம்பினவராய் காணப்பட்டார், வல்லமையினால் நிரம்பினவராய் காணப்பட்டார். ஆகையினாலே தேவன் அவரோடு கூட இருந்தார். இந்த வல்லமையான அபிஷேகமும் பரிசுத்தாவின் வல்லமையும் கூட இருக்கிறதுன்னு சொன்னால் தேவன் அவரோடு கூட இருந்தார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் நாம் ஆண்டவரை குறித்து தியானம் பண்ணும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை சுய பரிசோதனை செய்யும் பொழுது இதை மறந்துவிடக்கூடாது. தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் அவர் என்ன செய்தார்? நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். அவர் நன்மை செய்கிறவராய். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீர்களேனால், திபேரியு கடல் என்னப்பட்ட கலிலேயா கடலின் அக்கறைக்கு அவர் போனார். அவர் அங்கே சீஷர்களோடு உட்கார்ந்தார். அப்பொழுது யூதருடைய பண்டிகை பஸ்கா சமீபமாயிருந்தது. இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம்? பிலிப்பினிடத்தில் ஒரு கேட்கிறார், எப்பா இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, இவங்களுக்கு நம்ம புசிக்க கொடுக்கணும். என்ன கரிசனை உள்ள ஒரு கர்த்தர். அப்போ உடனே தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். பிலிப்பு உடனே பதில் சொல்றான், ஆண்டவரே, வந்திருக்கிற ஜனத்தை பாத்தீங்களா, எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே, உங்க அற்புதங்கள் எல்லாம் கண்டதுனால உங்க பின்னாலேயே வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு போய் அப்பம் வாங்கினா 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே. அப்பொழுது சீஷர்களில் ஒருவனும் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா ஒருவன் சொன்னான் அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் 5 அப்பம் 2 மீனும் இந்த 5000 புருஷர்கள் அவர்களுடைய மனைவி மக்கள் எல்லாம் இருந்தா எவ்வளோ பெருங்கூட்டம் இருக்கும், இவர்களுக்கு போதாதே, எம்மாத்திரம் எம்மாத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே இயேசு என்ன செய்தார்னு கேட்டா 10ஆம் வசனத்துல இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் புல் தரையா இருந்தனா எல்லாம் வருஷ வருஷமா உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த போது புருஷர்கள் மாத்திரம் ஏறக்குறைய 5000 பேர். 5 அப்பம் 2 மீன் தான் கையில இருக்கு. ஆனா உடனே சொல்லிட்டார், எல்லாரையும் உட்கார வைங்க. ஏன்னா அவருக்கு என்ன செய்ய போறான்னு தெரியும். அதை பிட்டு ஆசீர்வதித்து சீஷர்கள்ட்டே கொடுக்கிறார். இதெல்லாம் எம்மாத்திரம்னு கேட்டாங்க பாருங்க, அவங்க கையிலேயே கொடுத்தார். அவங்க போய் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு திரும்ப மீதி துணிக்கையை 12 கூடை நிறைய எடுத்தாங்க. எவ்வளோ? 5 அப்பம் 2 மீனை வச்சுட்டு அவ்வளோ பேருக்கு கொடுத்து மீதி துணிக்கை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். அப்போ அந்த அற்புதத்தை ஜனங்கள் கண்டு இவரை தீர்க்கதரிசி என்று சொன்னார்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு அப்பங்களை கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, நித்திய ஜீவனை கொடுக்கிறவர். அந்த நித்திய ஜீவனை கொடுக்கணும்னா ஜனங்கள் ஓடி வரணும் அவர்கிட்ட. வேற எங்க போனாலும் கிடைக்காது. பாவத்தை போக்குகிறவர், துன்பத்தை நீக்குகிறவர், அசுத்தத்தை மாற்றுகிறவர், சுகத்தை கொடுக்கிறவர், நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தார். தேவன் அவரோடு கூட இருந்தார். இன்றைக்கும் நன்மை செய்கிறவராய் உங்கள் மத்தியில வந்திருக்கிறார். ஒருவேளை இவ்வளோ ஜனத்துக்கு ஆண்டவர் போஷிக்கிறதுக்கு எப்படி அஞ்சப்பம் ரெண்டு மீன் நினைச்சீங்கன்னா, ஒண்ணும் இல்லாமல் இருந்து எல்லாவற்றையும் வரவழைக்கிறவராகிய கர்த்தர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் வரவழைக்கிறவர். அதுக்காகத்தானே இந்த உலகத்துல வந்தார், அதற்காகத்தானே சிலுவைக்கு போனார், அதனால தானே மரணம் அடைந்தார். இதெல்லாம் எதற்காக? உங்களையும் என்னையும் தம் பட்சம் இழுத்து கொள்ளத்தக்கதாக, அன்பினால் இழுத்துக் கொள்ளும்படியாய், மரணத்தை இல்லாமல் ஆக்கும்படியாய் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, நீர் தந்த இந்த நல்வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்காய் அற்புதத்தை செய்கிறவர், எங்களுக்காய் கரிசனை உள்ளவர், ஒன்றும் இல்லாமலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர். அதை செய்து உங்கள் பிள்ளைகளை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக, பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. துதிகனமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். திரும்ப சொல்கிறேன், கரிசனை உள்ள கர்த்தர் அதனால் தான் உலகத்தில் வந்தார், அதனால் தான் அடிக்கப்பட்டார், அதனால் தான் சிலுவைக்கு போனார், மரணம் அடைந்தார், உயிரோடு எழுந்தார், உனக்காக எனக்காக. இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. இன்றைக்கு வாசிக்க வேண்டிய வேத பகுதியை வாசிக்க மறவாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.